வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழகத்தில் அதிமுக 1 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 38 இடங்களிலும் முன்னிலை வகிப்பதாகவும், அதேபோல் தேசிய அளவில் பாஜக 291 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 234 இடங்களிலும் முன்னிலை வகிப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் ரேபரேலி மற்றும் வயநாடு ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிட்ட ராகுல் காந்தி அவர்கள் மிக பெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காந்திநகர் தொகுதியில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் அமித்ஷா அவர்கள் முன்னிலையில் உள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ ராசா அவர்கள் 9வது சுற்றில் 2,13,000 வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். இதனைத் தொடர்ந்து தருமபுரியிலும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் 1,44,000 வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மக்களவைத் தொகுதி வாக்கு எண்ணிக்கை 4வது சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் 1,03,000 வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார் என்றும், பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் பின்னடைவில் உள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வார காலம் பயணமாக இமயமலை சென்ற நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நாளை சென்னை திரும்புகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 632 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 1 ரூபாய் 20 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய் 50 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதர் டெய்ரி நிறுவனத்தின் பால் விலை லிட்டர் ஒன்றிற்கு 2 ரூபாய் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கர் அவர்களின் வழக்கில் மூன்றாவது நீதிபதியாக நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். நாட்டில் இதுவரை 97.82% 2000 ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும், இன்னும் 2.2% நோட்டுகள் திரும்ப பெற வேண்டும் என்றும், இதன் மதிப்பு 7,755 கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று வண்டலூர் உயிரியல் பூங்கா விடுமுறை கிடையாது என்றும் வழக்கம் போல் செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தின் பதிவான வாக்குகளின் கடைசி சுற்றுக்கு முன் தபால் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் வெளியாகும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாளை தமிழகத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய 9 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ICC 2024ஆம் ஆண்டில் T20 உலகக் கோப்பைக்கான பரிசுத் தொகை 93 கோடியே 50 லட்சம் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஆத்தூர் அருகே முத்துமலை முருகன் சுவாமி கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறும் நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் இன்று 36 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள வங்கிகளுக்கு மேற்கண்ட இந்த 8 நாட்கள் ஜூன் மாதத்தில் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோடை சீசனை கொண்டாடுவதற்காக நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களில் 7,03,362 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மே மாதத்தில் GST வசூல் 1,73,000 கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 2ஆம் தேதி அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் பேரவைத் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.